பொது தேர்தல்களுக்கான திகதி அறிவிப்பு. பொது தேர்தலில் மொட்டு கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக மஹிந்த அறிவிப்பு. தேசத்துக்கான உரையை ஆற்றவுள்ள ஜனாதிபதி அனுர. புதிய அமைச்சரவையின் செயலாளர்கள் விவரம். அனுரவின் அதிரடி ஆட்டம், கைது செய்யப்படவுள்ள பலர். ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த பலர் நாட்டை விட்டு தப்பியோடியதாக தகவல். அனுரவின் ஆளுமை குறித்து மஹிந்த பெருமிதம். நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கையெழுத்துடனான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பமாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அக்டோபர் நாலு முதல் பதினோராம் திகதி நண்பகல் வரையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான வர்த்தமானியை நேற்றைய தினம் அனுரகுமார திசநாயக்கவின் கையெழுத்துடன் வெளியாகியிருந்தது. தொடர்ந்து நேற்றைய தினம் நள்ளிரவு அமலாகும் வரையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லை நெலுமாவத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விசேட சந்திப்பொன்றை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களின் நிலைப்பாடு வாக்குகளின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் கட்சி என்ற ரீதியில் நாம் இதுவரை தீர்மானிக்கவில்லை. எனினும் பொது தேர்தலில் நாம் தனித்து போட்டியிட உள்ளோம். எந்த வகையிலும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இன்றைய தினம் நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்ற இருக்கின்றார். இன்றைய தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலும் நேரடியாக குறித்த உரை ஒளிபரப்பப்பட உள்ளது. இந்த தகவலை ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டிருக்கின்றது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பதவியேற்ற நிலையில் அப்போது ஒரு உரையொன்றினை ஆற்றியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவதற்காக மீண்டும் இன்றைய தினம் இரவு விரிவாக ஒரு உரையை நிகழ்த்த இருப்பதாக தென்னிலங்கை தகவல்கள் மூலம் அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான புதிய அமைச்சரவை நேற்றைய தினம் பதவியேற்றது. இந்த நிலையில் புதிய அமைச்சரவைக்கு செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த வகையில் மஹிந்த சிறிவர்த்தன நிதி, பொருளாதார அபிவிருத்தி, கொள்கை அமுலாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சின் செயலாளராக அருணி விஜயவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் செயலாளராக பிரதீப் யசரத்ன நியமிக்கப்பட்டிருக்கின்றார்.
எம் டி ஜே பெர்னாண்டோ அமைச்சரவை செயலாளராக நியமிக்கப்பட்டார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக K D S Ruwan Chandra நியமிக்கப்பட்டார். கல்வி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளராக திலகா ஜெயசுந்தர நியமிக்கப்பட்டார். மேலும் பெண்கள், சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளராக கே மகேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். எம் எம் நைமுதீன் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எம் பி அத்தப்பத்து கிராம மற்றும் நகர அபிவிருத்தி, வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சகத்தின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட கைது செய்யப்படலாம் என புலனாய்வு செய்தியாளர் எம் எம் நிலாமிடின் தெரிவித்திருக்கின்றார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மத்திய வங்கி ஊழல் விடயத்தில் அர்ஜுன் மகேந்திரன் தொடர்பில் வெடித்த பாரிய போராட்டங்களை தடுத்து நிறுத்தியவர் ரணில். ரணிலுக்கு எதிராக அனுர செயற்படுவாரா என நோக்கும் போது முன்னாள் அதிபர் என்ற பதங்கள் கூட காணப்பட்டு அடுத்தடுத்தவர்கள் கைது செய்யப்படலாம். அத்தோடு தவறான முறையில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் மற்றும் தவறான ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டவர்கள் என்பவர்களை அச்சம் சூழ்ந்துள்ளது. நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கு முன்பாக ஏகப்பட்ட கைது நடவடிக்கைகள் மற்றும் நீதிமன்ற முன்னெடுப்புகளும் இடம்பெற உள்ளதென அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முன்னாள் ஆட்சியாளர்களான ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த பலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மட்டுமே இலங்கையில் உள்ளதாக கூறப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நாமல் படுதோல்வி அடைந்திருந்தார். தமது சொந்த தொகுதியிலேயே மக்களால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். கடந்த ஆட்சியின் போது பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதாக ராஜபக்ச குடும்பம் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது லஞ்சம் ஊழலை ஒழிக்கும் நோக்கில் ஊழல் தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பல சட்டங்கள் கடுமையாக அமுல்படுத்தப்பட உள்ளது. இதன் காரணமாக ராஜபக்ச குடும்பம் உட்பட அவர்களுடன் இணைந்து செயற்பட்ட குழுவினர் கடும் அச்ச நிலையில் உள்ளனர். ஊழல் தடுப்புச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு உரிய பதிலளிக்க முடியும் என குறிப்பிடப்படுகின்றது. அதற்கமைய நாட்டை விட்டு தப்பிச் சென்ற எவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்புவதற்கு வாய்ப்பில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள அனுரகுமார திசநாயக்கவிற்கு நாட்டை வழிநடத்தும் ஆளுமை உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் தீர்மானங்களை நாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை எமது தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்து அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தமது கட்சியை மறுசீரமைக்கப் போவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் கட்சி அலுவலகத்தில் ஒன்று கூடிய முக்கியஸ்தர்கள் இதுகுறித்து கலந்துரையாடல் மேற்கொண்டுள்ளனர்.